இன்னைக்கு பால் ரசம் வச்சு எங்களுக்கு கிடைச்ச அந்த மீனையும் நண்டையும் வச்சு தான் நாங்கள் பொரிச்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். இன்னைக்கு மழையோட நல்லா கூலிங்காக இருக்குது. பாருங்க, மழை மூசாந்துக்கிட்டே இருக்கு. வெயில் கொஞ்சம் முகம் காட்டுது, அப்புறம் மூசாந்துக்கிட்டு மழையும் இதுமா உளுந்துக்கிட்டு இருக்குது. விட்டு விட்டு பெய்யுது மழை. நண்டையும் எங்கள் வீட்டுக்காரவங்களே வெட்டி தந்துடுவாங்க எனக்கு. நாங்கள் ஒரு பக் ஒரு கரை பாத்திரம் கழுவிட்டு இருக்கோம், அவங்க வெட்டி தருவாங்க.
முரல், பொத்த முரல். இது பாறை மீன்.
நல்லா உரசுங்க, தான் மாங்கு போகும். நல்லா உரசுனா தான் அந்த மாங்கு போகும். இந்தா. இன்னொரு உரசு உரசிக்கோங்க நல்லா. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து தேங்காய் திருவி தந்துட்டாங்க. எல்லாரும் கமெண்டில் கேட்டீங்க தேங்காய் பால் ரசம் எப்படி செய்வதுன்னு. நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்க போகிறேன். தேங்காயை திருவியாச்சு. இப்போ தண்ணியை ஊற்றி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிருவோம். நீங்கள் நாங்கள் வந்து பச்சை தண்ணியை ஊற்றி தான் பால் எடுக்கிறேன். பால் எடுக்கிறதுக்கு வந்து திக்காக உங்களுக்கு பால் கிடைக்கணும்னா வெந்நியை லைட்டாக சுட வச்சு வெந்நி தண்ணியை ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பால் நல்லா திக்காக தெரியும். நான் பச்சை தண்ணியிலேயே கரைச்சி எடுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும்.
அதுதான் காய்ச்சல் வருவாங்க.
ம் பல்லு ரெண்டாகி
இப்போ இந்த மீனை வந்து நம்ம மீன் பொரிக்கிற பொடியை போட்டு இப்போ விரவி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஊற விட்டுருவோம்.
ம் பல்லு ரெண்டாகி தேய்க்காம பல்லு முளைச்சிருந்த பல்லு.
நண்டும் கிடந்துச்சு ஒரு மூணு நண்டு, அதையும் நாங்கள் வதக்கி நல்லா சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக மழை பெய்யுங்க. எங்கள் ஊரில் வெயில் அமர்ந்து அமர்ந்து மழை மூசாந்துக்கிட்டே கிடக்குது. புளி வந்து பால் ரசத்துக்கு நான் கொஞ்சோண்டு தண்ணி வச்சு ஊற போட்டுருக்கிறேன். அந்த புளியை அப்படியே எடுத்துக்கிருவோம். அந்த தண்ணியை பாலில் சேர்த்துக்கிருவோம். ஏன்டா நிறைய பேர் பால் ரசம் மதினி வீடியோ போடுங்க போடுங்கன்னு கேட்டீங்க. நாங்கள் அதுக்காக வேண்டி தான் கண்டிப்பாக இன்னைக்கு பால் ரசம் எப்படி செய்யறதுன்னு எல்லாரும் வீடியோவில் பாருங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரசம். அடிக்கடி நாங்கள் ஏதாவது எங்கள் வீட்டில் பொரியல் வைக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பால் ரசம் நாங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்குங்க. தேங்காய் நல்லா ஊறி இருக்கும். நல்லா தேங்காய் பாலை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிருவோம். கையை நல்லா கழுவிட்டு தாங்க தேங்காய் பாலை பிணைஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு அரிப்பு வச்சு இந்த தேங்காவை இருத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பால் கிடைக்கும். நீங்கள் வந்து தேங்காய் பாலை இப்படி எடுத்துக்கிட்டு கூட தேங்காய் பாலில் கூட புளியை ஊற போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்தால் போதும். புளியோட சேர்த்துக்கிருவோம். இப்போ நல்லா புளியவும் பாலையும் ஒன்றா சேர்ந்து கரைச்சி எடுத்துக்கிருவோம். பாத்திரத்தில் நம்ம புளியவும் பாலையும் கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுத்த பாலை ஊற்றிக்கிடுவோம் லைட்டாக.
அவ்வளவு தாங்க. இப்போ நம்ம இந்த மிச்ச பாலில் வந்து நம்ம புளியை கரைச்ச பாலை சேர்த்துக்கிருவோம். இது தாங்க பே தேங்காய் பால் ரசம். செம்மையான ஒரு டேஸ்டான தேங்காய் பால் ரசங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வத்தலையும் கடுகையும் சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெங்காயம் சேர்த்துக்கிருவோம் தாளிப்புக்கு. அதுக்கப்புறம் காயப்பொடி சேர்த்துக்கிருவோம். பூண்டு சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாலை சேர்த்துருவோங்க. இது தாங்க பால் ரசம். ஒரு தட்டை வச்சு நம்ம மூடி வச்சுக்கிறோம். கொதிச்சு வர்ற மாதிரி இருக்கிற டேச்சுக்கு நம்ம இறக்கி உப்பு போட்டுக்கிருவோங்க.
ஆனால் கொதிக்கக்கூடாது.
கொதிக்க விடக்கூடாது. ரசம் முறைக்கூடி இருக்கும். நம்ம இந்த டேச்சுக்கு வரும்போது நம்ம இறக்கிக்கிருவோம். பாருங்க, நல்லா முறைக்கூடி வந்துருச்சு. இதை நம்ம கொதிக்க விட்டோம்னா அப்படியே தெரிஞ்சிருங்க. கொதிக்க விடாம இப்படி முறைக்கூடி வரையில இப்படி இறக்கி கிண்டி விட்டுட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கிருவோம். தேவையான அவ்வளோதாங்க பால் ரசம். உண்மையிலே ரொம்ப டேஸ்டான பால் ரசங்க.
இப்போ நம்ம மீனை பொரிச்சு எடுத்துக்கிருவோம். இப்போ நம்ம பொடி போட்டு விரவி வச்சிருக்கிற மீனை தூக்கி அப்படியே ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். எங்களுக்கு இன்னைக்கு வலையில கிடச்ச மீனை வச்சு தாங்க செம்மையா பால் ரசம் போட்டு மீனை பொரிச்சு இதை வச்சு தான் நாங்கள் சாப்பிட போறோம் இன்னைக்கு. இது முரல் முரல் மீன், சூட மீன். மீனை பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நண்டை அப்படியே வரட்டிடுவோம். பாப்பா ஓடியா வா, உனக்கு பால் ரசம் பிடிக்கும்ல, ஓடியா. உனக்கு பாறை மீன் வைக்கன்னு அத்தை ஆளுக்கு ஒரு மீன் எல்லாத்துக்குமே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பால் ரசம் வச்சு நண்டை பொரிச்சு மீனும் பொரிச்சு இன்னைக்கு செம்மையான ஒரு சாப்பாடுங்க. வச்சுக்கோ பாப்பா, பாயில் வச்சுக்கோ, பாய்கிட்ட வச்சுக்கோ பாப்பா, பாயில் வச்சுக்கோ, சுடாம அப்படியே வச்சு சாப்பிடுங்க. நல்லா ருசியான நண்டு பொரியல், மீன் பொரியல், பால் ரசங்க. இன்னைக்கு அப்படி ஒரு சாப்பாடுங்க. இது வந்து முரல் மீன். மீனை பாருங்க நல்லா வெந்துருச்சு. எல்லாத்துக்குமே ஆளுக்கு ஒரு பீஸா எடுத்து வச்சு சாப்பாடு கொடுக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம். எல்லாரும் வேலை கிடக்குதுன்னு வேலை பார்க்க போயிட்டாங்க கடற்கரைக்கு வள்ளத்துக்கு. பாப்பாவும் நான் தான் சாப்பிட்றோம்.
பால் ரசத்துக்கும் மீன் பொரியலுக்கும் நண்டு பொரியலுக்கும் செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவல் தாங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பால் ரசம் பிடிக்குதோ இந்த மாதிரி நண்டு பொரிச்சு மீன் பொரிச்சு சாப்பாடு பிடிச்சவங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப பாப்பா சொல்லுவா.
எனக்கு பால் ரசம் ரொம்ப பிடிக்கும். இந்த மீனுக்கும் இந்த நண்டுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மீன் நீங்களும் உங்கள் வீட்டை செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நண்டு பொரிச்சிருக்கோங்க, செம்ம டேஸ்ட்டுங்க நண்டு. பாருங்க, செம்மையான ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம். நீங்களும் இதே மாதிரி சந்தோஷமா சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.